ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணியோட ஆட்டத்துக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் மீனா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத ரோஹிணியால் ஏற்றுக்கவே முடியல. அவங்களோட கோபம் இன்னமும் அதிகமாகுது. மேலும் மேலும் பொய் சொல்லி மீனாவை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை பற்றின உண்மைகளை முத்துக்கிட்டேயோ இல்லை மனோஜ்கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது சொல்லிடுவேன் அப்படின்னு பணம் பறிக்கிறதுக்காக அந்த பிஏ ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சிட்டிக்கிட்ட சொல்லி அந்த ஆளவே கொலை பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணவங்க தான் ரோஹிணி. இப்போ மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. மீனாவை மட்டும் என்ன ரோஹிணி சும்மாவா விட்டுற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் மீனாவை மட்டும் அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்க, அந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரோஹிணியோட கதை அவ்வளவுதான், முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்போது நம்ம ரோஹிணிக்கு திரும்ப திரும்ப அவங்க அம்மா கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால அவாய்ட் பண்ணாங்க. திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்காங்க, மாறி மாறி மகேஸ்வரி ஒரு பக்கம் பாட்டி ஒரு பக்கம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறதுனால மனோஜ் கிட்ட மனோஜ் முக்கியமான ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தனியாக வந்து பேசுகிறாங்க. இப்போ எதுக்குமா திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்கேன், என்னால் அட்டன் பண்ண முடிகிற சுச்சுவேஷனாக இருந்தால் நான் அட்டன் பண்ணி பேசியிருக்க மாட்டேனா, கூட யாராவது இருப்பாங்க அதனால தான் அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்க முடியாதா, திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று பண்ணி என்னை இங்கே இருக்கிறவங்க கிட்ட மாட்டி விட்டுடணும் அதானே உன்னோட திட்டம் அப்படின்னு கோவப்படுறாங்க. ஏன்டி இப்படியெல்லாம் பேசுற, இங்கே பாரு கல்யாணி, உங்க அப்பாவுக்கு நீ ஒரே பொண்ணு, எனக்கு வேற ஒரு பிள்ளை இருந்திருந்தா நான் ஏன் உன்னை டார்ச்சர் பண்ண போறேன் சொல்லு, ஏன் கிருஷை கூட நாங்களே பார்த்துக்கிறோம், நீ உன் லைஃப்பை பார்த்துக்கோ அப்படின்னு நாங்கள் விலகி இருந்திருப்போம், கிருஷுக்கு எனக்கு அப்புறம் யாராவது ஒருத்தவங்க வேணும்னு தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. போதும் போதும், இப்போ நீ உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு அப்படின்றாங்க. இல்லடி வந்து சாங்கியம் மட்டும் பண்ணிட்டு போயிடு, அப்புறம் நாங்கள் இதுக்கு முன்னாடி பிளான் பண்ணோம்ல அந்த கோவில் இல்லை, அந்த கோவிலில் யாரோ டெத் ஆயிட்டாங்க அப்படின்னு ஓப்பனே பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க, அதனால இதோ இங்கே உங்கள் பாட்டி ஊரில் ஒரு கோயில் இருக்குல்ல அங்கே தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா என்னம்மா விளையாடுறியா அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சுடி, இது உனக்கு இன்னும் பக்கத்தில் தானே அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ரொம்ப பக்கத்தில் தான், ஏன் இங்கே தான் இருக்கேன் நான் இந்த கோவிலில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக போச்சு, அப்புறம் என்ன வந்துடு, ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடு அப்படின்றாங்க. மா என்ன விளையாடுறியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இந்த ஊரில் பாட்டிக்கு தெரியாதவங்க யாருமே கிடையாது, பாட்டியை தெரியாதவங்களும் யாரும் கிடையாது, என்னை பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான் பாட்டிக்கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க, கொஞ்சமாவது யோசிக்கிறியாமா நீ, அவ்வளவுதான் இன்னையோட என் வாழ்க்கையை முடிச்சு கட்டிடுவ போல இருக்கு, மரியாதைங்கிறது கிளம்புமா, இன்னொரு நாள் நம்ம திதி கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது ரோஹிணி, இன்னைக்கு தான் கொடுத்தாகணும், நான் ஐயரை கூட கூட்டிட்டு வந்துட்டேன், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ரெடியா இருக்கு, நீ வந்து திதி மட்டும் அந்த சாங்கியம்னு சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் பண்ணிட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. சரி இப்போ என்ன திதிக்கு வரணும் அவ்வளவுதானே, வர்றேன் வை அப்படின்னு கத்திட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட போய் ரோஹிணி, மனோஜ் இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், பக்கத்தில் ஏதோ குளமோ லேக்கோ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் வேணா அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நானும் வரேன், இங்கே யார் இருக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் போயிட்டோம்னா ஆண்டி அவ்வளோதான் சத்தம் போடுவாங்க, இப்போ தான் ஏதோ என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நான் போய் எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன், நான் வந்ததுக்கப்புறம் வேணா நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி பூஜையை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் போகலாமே அப்படின்றாங்க.
இல்லை பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும், நீங்கள் இருந்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவேல வந்துடு அப்படின்னு, அப்போ நான் கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ அப்படி சொல்கிறியா, சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது அவங்க பூஜை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வாங்க யாராவது அப்படின்னும் போது மீனாவை தானே வழக்கமாக சொல்லுவாங்க. மீனா அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வரதுக்காக குடத்தை தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களால நடக்க முடியல. ஆக்சுவலாக கால் அவளுக்கு ஏற்கனவே அடிபட்டிருக்கு, நீங்கள் அவளவே அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. சரிடா பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. நான் வேணா கூட போயிட்டு வரேன்னு. இல்லை இல்லை இங்கே சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு. வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு இல்லையா, ஸோ முக்கியமாக மூணு ஆம்பளை பிள்ளைங்களும் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பூசாரி சொல்லிடுறாரு. ரோஹிணியை காணோம், ஸ்ருதியால் முடியவே முடியாது, பழக்கம் இல்லாத விஷயம். அதனால பாட்டியோ விஜயாவோ போக முடியாதுன்னு சொல்லிட்டு மீனா தான் சரி நானே போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு கிளம்பி போறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோஹிணி ரொம்ப பதற்றத்தோட ஓடி வராங்க. கிருஷ்ணா அவங்கள பார்த்த உடனே ஓடி போய் ஹக் பண்ணி அவ்வளோ சந்தோஷம் ஆகுறாரு. மா இன்னைக்கு என் கூடவே இருக்கணும், நீ எங்கேயும் போகக்கூடாது, எங்கே நீ வரமாட்டியோன்னு நினச்சிட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம எல்லாரும் சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ண போகிறோம், இங்கே தாத்தாவுக்கு ஏதோ பூஜை பண்ணணுமா, அதை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போய் நிறைய பட்டாசுலாம் வெடிக்கலாம், நான் நிறைய பட்டாசுலாம் வாங்கி வச்சிருக்கேன், மகேஸ்வரி ஆண்டி கூட நிறைய பட்டாசு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் ரொம்ப ஆசையாக பேசுகிறாரு. கிருஷ் நீ இந்த ஃபங் இந்த பூஜை முடிஞ்சதுமே கிளம்பி வீட்டுக்கு போ, நான் அப்புறமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா ப்ளீஸ்மா, என்னால் உன்னை நம்ப முடியாது, எப்படியும் நீ என்னை ஏமாத்திருவ அப்படின்னு திரும்ப திரும்ப ஃபீல் பண்ணுறாரு. இல்லை கிருஷ் கண்டிப்பாக இன்னைக்கு தீபாவளிக்கு நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த பூஜையில் உட்காடுறாங்க. அவங்க அந்த திதி கொடுக்கும்போது இறந்தவங்களோட பேரும் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறவங்க என்ன உறவு, அவங்களோட பேர் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த ஐயர் விசாரிச்சுட்டு இருக்காரு. அதனால நம்ம கிருஷோட பாட்டி வந்து அந்த பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே மீனா வந்ததை இவங்க யாருமே பார்க்கல. மீனாவுமே ஒரு எதார்ச்சியாக தான் அங்கே வந்தாங்க. அவங்க வரும்போது ரோஹிணி அங்கே உட்காந்துட்டு அந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போதான் கிருஷோட பாட்டி சொல்கிறாங்க, இந்த பொண்ணு, அதாவது இவ தான் என்னோட ஒரே பொண்ணு, அவர் என்னோட புருஷன் அப்படின்னு அவரோட பேரும் சொல்கிறாங்க. ரோஹிணி பேரை கல்யாணி அப்படின்னும் சொல்கிறாங்க. இவர் யாரு அப்படின்னு கிருஷை பார்த்து அந்த பூசாரி கேட்கும்போது இவன் என்னோட பேரன், தோ இவன் என் கல்யாணி இல்லையா அவளோட பையன் அப்படின்லாம் சொல்லிட்டு விளக்கமாக சொல்கிறாங்க. அதாவது மீனாவுக்கு சொ எப்படி சொன்னால் புரியுமோ அது மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ மீனா அதிர்ச்சியில் பட்டுன்னு அந்த குடத்தை கீழே போடுறாங்க. பயங்கர அதிர்ச்சி, என்னடா சத்தம்னு திரும்பி பார்த்தவங்களுக்கு அங்கே மீனா நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே எல்லாருமே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல, எப்போ வந்தான்னு தெரியலையே, எல்லாத்தையும் கேட்டிருப்பாளா இல்லை கேட்கலையா, இல்லை ஜஸ்ட் இப்போதான் வந்தாளா அப்படின்னு அவள் அதிர்ச்சியாகி நிற்கிறத பார்த்தா எல்லாம் கேட்டுட்டா போல இருக்கு அப்படின்னு தான் இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பதற்றமா இருக்கு. ரோஹிணி, கிருஷ், கிருஷோட பாட்டி மகேஸ்வரி, அப்புறம் கிருஷோட பாட்டிக்கு தங்கச்சின்னு ஒருத்தவங்க, இவங்க அஞ்சு பேருமே அங்கே உட்காந்துட்டு இருந்து மீனாவை பார்த்து பயங்கர அதிர்ச்சியில ரோஹிணி எந்திரிச்சு வராங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு அந்த ஐயர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்க வரும்போது மீனா நீங்க எங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக பேசுற மாதிரி பேசுறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை தெரியலன்னா சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அப்போ நம்ம மீனா இருந்துட்டு இல்லை நீங்க எங் இங்க என்ன பண்றீங்க, நான் கேட்கணும் அந்த கேள்வியை அப்படின்னு மீனா ஒரு மாதிரி தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. அப்பா எதுவும் கேட்கல போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இல்லை அது தெரியுதா கிருஷ் அப்படின்னு சொல்றாங்க.
அது தெரியுது, நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுவா, அவங்க அது பாரு கிறிஷோட தாத்தா இறந்து போயிருக்காருல, அவருக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு கல்யாணி ஃபாரின்லேருந்து வரலை அப்படின்னு சொன்னாங்களா, சரி உன்னை பார்த்தாலும் என் பொண்ணு மாதிரியே இருக்குது, நீ எனக்காக அதை பண்ணி கொடுன்னு கேட்டாங்க, அதான் உட்காந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால யாருக்காவது நல்லது நடந்தால் அது சந்தோஷம் தானே மீனா அப்படின்னு அப்படியே சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. உடனே மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதாவது அவங்க கையும் களவுமா சிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு ரீசன் சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது கூட பேசியிருக்கலாம். அங்கே சமாளிக்கிறது என்னன்னு யோசிக்காம அவங்க பாட்டுக்கு ஒரு பொய்யை சொல்ல மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு கன்னத்தில் பல்லார்னு அறையிறாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இவ்வளோ கேவலமாக நடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் நடிக்கிறேன்னா என்ன சொல்கிறீங்க மீனா, என்ன எதுக்கு அடிச்சிங்க இப்போ அப்படின்னு கோவமாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஓ, கோவம் வர வருதோ, உங்களோட எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் புரியலையா அப்படின்னு. என்ன தெரிஞ்சிருச்சு, எனக்கு எதுவும் புரியல அப்படின்னு. வேணா ரோகிணி, உங்களை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. ஆமா இல்லை, உங்க பேரு ரோகிணி கிடையாது, கல்யாணி அப்படின்றாங்க மீனா. கல்யாணியா? இல்லை நான் கல்யாணி கிடையாது அப்படின்னு. அப்போ கிறிஷ் வந்து மீனாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, அம்மாவை எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு போய் பக்கத்துல நின்று கேட்குறாங்க. அது உன் அம்மா தானே அப்படின்னு. ஆமா ஆண்டி, ஆமா அவங்க தான் என் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா நீ கூட இத்தனை நாள் என்கிட்ட இதை சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு. அப்போ மீனா வந்து கிறிஷோட பாட்டியை பார்க்குறாங்க. இதுதான் நான் பெரிய பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பாவத்துக்கெல்லாம் எனக்கு பிராய்ச்சித்தமே கிடைக்காதுன்னு சொன்னீங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு மீனா அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. மன்னிப்பா, நான் மன்னிக்கலாம், ஆனால் உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ யோசிச்சிருக்கோம், எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கிறோம், அந்த கடவுள் உங்களை மன்னிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. கோவில்ல இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இது பாட்டியோட ஊரு இன்னார் தான் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க பார்த்துட்டு போய் பாட்டிக்கிட்டேயோ குடும்பத்துக்கிட்டேயோ சொன்னாலும் சமாளிச்சுக்கலாம், ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி அவங்கள ஏமாத்திடலாம் அப்படிங்கிற தைரியம் தானே இப்போ என்கிட்ட சொன்னீங்களே, அது மாதிரியான ஒரு கேவலமான பொய்யை சொல்லி ஏமாத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தைரியம் உங்களுக்கு, என்ன நெஞ்சழுத்தம், இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க, கிறிஷை விட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தான் முக்கியமா அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா ஏதோ கேட்குறாங்க. ரோஹிணியால் பொறுமையாக இருக்க முடியறதில்ல ஒரு கட்டத்தில். இங்கே பாருங்க மீனா, இது என்னோட பர்சனல், வீட்டில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போய் சொல்லிக்கோங்க, ஆனால் உங்களால் எப்படியுமே இதை ப்ரூவ் பண்ண முடியாது, நீங்கள் யார்கிட்ட சொன்னாலும் நான் இல்லை இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு தான் அதெல்லாம் ரொம்ப பழகின விஷயமாச்சே, நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்க மேலே பழிய போடுறதும் அடுத்தவங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணாங்கன்னா அதன் அதோட கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்கிறதும் என்ன உங்களுக்கு புதுசாக என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என் புருஷனை ரவுடின்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்கள் இவங்க கூட வாழ்ந்தா கிருஷ் நல்லா வாழ் வாழ்ந்துருவான், ஆனால் என் என் புருஷன் கூடயும் என் கூடயும் இருந்தால் அவன் ரவுடி ஆயிடுவான்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அப்போது கிறிஷோட பாட்டி வந்துட்டு, இங்கே பாரு மீனா, மன்னிச்சிடு, நான் இந்த விஷயத்த மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயுமாவது சொல்லிடு, அவங்க கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தில் உனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, வீட்டில் சொல்லி மாட்டியெல்லாம் விட மாட்டாங்கன்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் இவ தான் கேட்கவே இல்லை, அவங்க தான் என்ன எப்படியோ வீட்டில் காமிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவள் ரொம்ப பயந்துட்டு இருந்தா, அதனால தான் அவள் சொல்லாமல் இருந்தா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, இப்போ நீ பேசுறதெல்லாம் பார்த்தா அவ எப்படியும் நீ வீட்டில் சொல்லிடுவேன்னு பயப்படுறா அப்படின்னு சொல்றாங்க. ஓ, இப்போவும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவ்வளோ பெரிய விஷயத்த அத்தை கிட்ட மறைச்சிருக்கிறீங்க. அத்தை எவ்வளோ நம்பினாங்க ரோஹிணியை, ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நேத்துல இருந்து எனக்கு நல்லா தூக்கம் வரல, ஒழுங்கா சாப்பிடல. ஒரு ஆள் பித்து பிடிச்சவன் மாதிரி ஏதோ என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகும்போது நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு. இப்போ எங்கள் குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் குழி தோண்டி புதைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த கடவுள் என் கண்ணலியா காட்டணும், எத்தனை நாள் மாதிரியே எனக்கு தெரியாமே இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஓவரா சீன் போடாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்க அவ்வளவுதானே, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியலன்னு நினச்சிக்கோங்க. இந்த விஷயத்தை எப்போ சொல்லணும்னு நினைக்கிறேனோ அப்போ நான் என் புருஷன்கிட்டையும் என் மா மாமியார்கிட்டையும் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி மீனா கிட்ட சத்தம் போடுறாங்க. ஓ, இதுக்கு மேலேயும் நான் அந்த விஷயத்த சொல்லாம விடுவேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. போய் சொல்லிக்கோங்க, நீங்க போய் சொல்ற வரைக்கும் நான் என்ன சும்மா இருப்பேன்னு நினைச்சீங்களா? என்னால் இதை எப்படி ஏமாத்துறது எப்படி மாத்தி சொல்றதுன்னு புரி எனக்கு தெரியும். நான் கண்டிப்பா இதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுவேன். நான் நினைக்கும் போது மட்டும்தான் இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு. இப்போ என்ன நீங்க நினைச்சீங்களா மீனாவுக்கு இந்த விஷயம் தெரியணும் அப்படின்னு? அதனாலதான் எனக்கு தெரிஞ்சதா? சும்மா ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க. இந்த விஷயத்தை பத்தி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா யார் யார் என்ன பேசுவாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ வருத்தப்படுவாங்கங்கிறது முதற்கொண்டு எனக்கு தெரியும். ஆனாலும் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் மறைச்சு அந்த பாவத்தை நான் சுமக்க விரும்பல. தோ இங்க நிற்கிறாங்களே உங்க அம்மா, இவங்களுக்காக நானும் என் புருஷனும் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ யோசிச்சிருக்கோம். கிறிஷ் பரவாயில்ல குழந்தை, நீங்க அவனை மிரட்டி இருக்கிறீங்க, இனி நான் உன்னை பார்க்க மாட்டேன், உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்லாம். அதனால அவன் சொல்லாம இருந்திருக்கான். அம்மா நீங்க பெரியவங்க தானே, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? ஒரு குடும்பத்தையே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க உங்க பொண்ணு, ஆனா அவங்களுக்கு நீங்க துணை போயிருந்திருக்கிறீங்க. இவ்வளவு நாள் பழகியும் கூட உங்க உயிரை எத்தனை முறை என் புருஷன் காப்பாத்திருப்பாரு, எத்தனை விஷயங்கள்ல நாங்க உங்களுக்கு உதவி பண்ணிருப்போம். என்னடா சொ செஞ்சதெல்லாம் சொல்லி காமிக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க, ஆனா அதை விட கேவலமான விஷயத்தை தான் நீங்க பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பேசுறாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம ரோஹிணியை பொறுத்த வரைக்கும். போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. என்ன கோபம் வருதா அப்படின்னு. பின்ன வராதா? உங்க விஷயத்துல ஏதாவது தலையிட்டா நீங்க அமைதியா இருப்பீங்களா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன ரொம்ப யோக்கியம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க தம்பி நம்ம வீடுன்னு தெரிஞ்சும் அந்த வண்டியை திருடினா, அந்த வண்டியை அவன் தான் திருடினா அப்படிங்கிறதே கொஞ்ச நாள் சொல்லாம இருந்தீங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டி எவ்வளோ பேசினாங்க. இப்போ வரைக்கும் ஆண்டிக்கு உங்க ஃபேமிலியில் இருக்கிற யாரையுமே பிடிக்கவே பிடிக்காது, அவ்வளோ கேவலமானவங்க நீங்க எல்லாரும். எங்களை சொல்றீங்களா அப்படின்னு. ஓகேங்க, நாங்கள் கேவலமானவங்களாவே இருக்கட்டும், ஆனால் நாங்கள் எப்பவுமே பொய் சொன்னது கிடையாது, ஏமாத்தின கிடையாது, விலகி இருக்கிறோம் ஆண்டிக்கு அத்தைக்கு எங்களை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக. ஆனால் உங்களை மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் அம்மா கிறிஷ் எல்லாரும் அவங்க முன்னாடி போய் நின்று நடந்த உண்மைகளை சொல்லுங்க. எங்களை எப்படி நடத்துறாங்களோ அதை விட கேவலமா அவ்வளவு ஏன் நீங்கள் எப்படி மனோஜ் கூட வாழ்ந்துடுறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ அம்மா எப்படி பேசுற? நான் உன்னை எவ்வளோ வசதியாக நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? என்ன இருந்தாலும் ரோஹிணிக்காக நீ யோசிப்ப. ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கையில ஏன் நம்ம விளையாடணும்? அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அவளா அமைச்சுக்கிட்டா எப்படியோ நல்லா இருந்துட்டு போகட்டும்னு நினைப்பேன்னு தான் நான் உன்னை பத்தி புரிஞ்சு வச்சிருந்தேன் அப்படின்றாங்க.
அதான் நான் சொன்னேனேம்மா இவெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டான்னு, எப்படா அந்த வீட்டுல இருந்து நான் ஒளிஞ்சு போவேன்னு தான் அவள் ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கும் அவள் புருஷனுக்கும் நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தோம்ல, அதுக்கு காரணமும் இவங்க தான் அப்படின்னு. யாரு நாங்க காரணமா அப்படின்னு மீனா பேசுறாங்க. இங்க பாரு மீனா, இந்த விஷயத்த நீங்க போய் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சொல்லிக்கோங்க, ஆனா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. என்ன நடந்தாலும் இதுல நான் ஆமான்னு ஒத்துக்கவும் போறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே போறேன், போய் சொல்றேன் அப்படின்ட்டு. அப்போ நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, மீனா ஒரு நிமிஷமா, நீ தயவு செஞ்சு அவசரப்படாத, என் எனக்காக வாச்சு இந்த விஷயத்த கொஞ்ச நாள் தள்ளி போடு. கிறிஷ் யாரு, ரோஹிணி யாரு, இதுக்கு முன்னாடி கிறிஷுக்கும் ரோஹிணிக்கும் என்ன ரிலே சம்மந்தம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே மீ ரோஹிணியவே நானே சொல்ல வைக்கிறேன். என் பொண்ணு கல்யாணி தான் ரோஹிணி, ரோஹிணி தான் என் பொண்ணு கல்யாணி அப்படிங்கிறத நான் எல்லாருக்குமே அவ வாயாலே சொல்ல வைக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு. மா அவகிட்டே நம்ம கெஞ்சிக்கிட்டு விடுமா, அவ போய் சொல்லட்டும் அப்படின்றாங்க ரோஹிணி. நீ சும்மா இரு கல்யாணி அப்படின்னு கத்துறாங்க. விடுங்க, என்னை விடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் விடுன்னு சொல்றேன் இல்லம்மா அப்படின்னு ரோஹிணி வந்து அவங்கள அவங்க அம்மாவை பிடிச்சி இழுக்கும் போது மீனாவை கீழே தள்ளி விட்டுடுறாங்க. அப்போ கிறிஷ் வந்து ஓடி போய் ஆண்டி அப்படின்னு தூக்குறாங்க. அப்போ மீனா கிறிஷையும் கிறிஷோட அம்மா அதாவது கல்யாணியையும் பாட்டியையும் பார்க்குறாங்க திரும்பி திரும்பி. அப்புறம் மகேஸ்வரியும் பார்க்குறாங்க. அப்போது டக்குன்னு எந்திரிச்சிட்டு அவங்களுக்கு காலில் வேற கொஞ்சம் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால கிறிஷோட கையை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு என்னால் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ கிறிஷை கூட்டிகிட்டு போகிறேன், அவனே எல்லா உண்மையும் சொல்லுவான், அவன் சொல்லுவான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி, கிறிஷ் வா, எல்லா உண்மையும் அந்த வீட்டில் சொல்லலாம், நீ அந்த வீட்டில் இருந்திருக்கல, இதெல்லாம் பொய், தப்பு, பொய் பேசுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கே தெரியும்ல, ஏற்கனவே நீ ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டினா கூட நாங்கள் அவ்வளோ துடிச்சு போயிடுவோம், இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ இவங்க இல்லாட்டினா கூட பரவாயில்ல, நான் இருக்கேன்டா உனக்கு, நீ உண்மையை சொல்லுவா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு உள்ளே ஓட பார்க்குறாங்க மீனா. உடனே நம்ம ரோஹிணிக்கு கோவம் வந்து கிறிஷை பிடிச்சி இழுத்துட்டு மீனாவை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. சும்மா தான் தள்ளுறாங்க. ஆனால் மீனாவுக்கு காலில் அடிபட்டிருக்கிறதுனாலையும் அவங்களால பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல அப்படிங்கிறதுனாலும் கொஞ்சம் வேகமாக திண்டாடி அப்படியே உருண்டு போய் அந்த தண்ணியில், அதாவது அந்த குளத்துல வந்து விழுந்துடுறாங்க. விழும்போது அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தத்தோடு விழுகும்போது அங்கே சுற்றி முற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. யாரோ ஒரு பொண்ணு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டா அப்படின்னு. இந்த குடத்தை தூக்கி நம்ம ரோஹிணி அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுடுறாங்க. அதாவது அந்த தண்ணி எடுக்கிற இடத்துல போட்டுடுறாங்க. இப்போது இவங்க எல்லாரையும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அந்த செட்டப் எல்லாம் கிளியர் பண்ணிடுறாங்க. அந்த பூசாரி அந்த ஐயர் இருந்தால அவரையும் கூட்டிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கே ஓரமாக ஒளிஞ்சிட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது, இங்கே என்ன நடந்தாலும் நீங்கள் இங்கே வந்துடக்கூடாது அப்படின்னு மீனாவை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஊர்க்காரங்கெல்லாம் வருவாங்கல்ல, காப்பாற்றிடுவாங்க. அவள் இப்போதைக்கு கான்சியஸ்க்கு வரக்கூடாது, அவள் கொஞ்ச நேரம் தண்ணியில் இருந்தானா கண்டிப்பாக அவளுக்கு ஏதாவது ஆயிருச்சு, அவள் ஒரு கான்சியஸ் இல்லாமல் தான் ஏதோ பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் ஏதாவது பிளேட் மாற்றி பேசிப்பேன். இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உண்மை தெரியக்கூடாது, அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ தான் ஆண்டி என்கிட்ட சரியாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ நீங்கள் இங்கே யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் போக சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் மீனா தண்ணியிலே இருக்கட்டும் அப்படின்னு யோசிக்கும் போது யாராவது வாங்கலேன் காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. யாரோ ஒரு பொண்ணு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க அப்படின்னு. எப்படிமா விழுந்தாங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க. தண்ணி எடுக்க போனாங்க போல இருக்கு, அப்படியே விழுந்துட்டு இருக்காங்க வழுக்கி அப்படின்னு. யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரோஹிணி வந்து அப்படியே மழுப்ப பார்க்குறாங்க.
நீ எப்படிமா பார்த்த, நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் இங்கே நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, திரும்பி பார்த்தா யாரோ ஒருத்தவங்க உள்ளே இருந்து விழுங்கும்போது அலறுனாங்க, புடவை கட்டியிருந்தாங்க, பொம்பளை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடி போயிட்டு எங்கே விழுந்திருப்பாங்க அப்படி இப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டு கோவில்லேருந்து முத்து, நம்ம மனோஜ் எல்லாருமே அங்கேருந்து வந்துடுறாங்க. கோவில் அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டு யார் விழுந்தது அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, யாரோ தண்ணி எடுக்க வந்திருப்பாங்க போல இருக்கு, நான் அந்த பக்கமாக நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தேன், திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னு நான் தான் எல்லாரையும் சத்தம் போட்டு கூப்பிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அந்த குடம் இருக்கு இல்லையா, அது மீனா எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியும். மீனா தான்ப்பா விழுந்துட்டா அப்படின்னு பதறி போய் செப்பலை கழட்டி விட்டுட்டு வேகமாக போய் குதிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் மீனாவை கண்டுபிடிச்சு தூக்குறாங்க. தூக்குனதுக்கப்புறம் ஆண்டி பாவம் அப்படின்னு கிருஷ் வேற ஒரு பக்கம், அமைதியா இருடா, கண்டிப்பாக மீனா ஆண்டியை காப்பாற்றிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு மகேஸ்வரியும் பாட்டியும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இப்போ முத்து வந்து மீனாவை தூக்கிட்டு வந்துடுறாங்க. கண்ணே திறக்கல அவங்க. மீனான்னு தெரிஞ்சது, மீனா மீனா எந்திரி, மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னுலாம் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. விஜயாலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு தான் நானுமே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க, அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாவுக்கு இந்த நிலைமையா, பாவம் எப்படி விழுந்தா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப புலம்புறாங்க. மீனா மீனான்னு சொல்லி தரையில போட்டுட்டு அவங்கள தட்டி எழுப்ப பார்க்குறாங்க முத்து. ஆனால் அவங்க எந்திரிக்கவே இல்லை. குளத்துல விழுந்ததுனால நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு, நீங்கள் ஃபர்ஸ்ட் தண்ணியை எடுங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரவி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ரவி வந்து ஆம்புலன்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போது அவங்க வர்ற வரைக்கும் இவங்க வயிற்றுல தண்ணி இருந்துச்சுன்னா வேற ஏதாவது கூட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு முத்து வந்து அவங்கள தண்ணியை வயிற்று அமுத்தி தண்ணியெல்லாம் வெளியே வர வைக்கிறாங்க. எவ்வளோ தண்ணி வெளியே வந்தும் கூட நம்ம மீனா கான்சியஸ்க்கே வரல, கண்ணை முழிக்கல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பதற்றமாகறாங்க. முத்து எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் சொல்றாரு, அண்ணாமலையும் அதே தான் சொல்றாரு. ஆம்புலன்ஸ் இன்னும் வரலையா பாருங்கடா, யாராவது போய் பாருங்க, எதுக்கு ஆம்புலன்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருந்துட்டு கார் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரவி கிட்ட சொல்றாங்க, மனோஜ் கிட்ட சொல்றாங்க. முத்து ரொம்ப பதற்றமாகறாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் கொடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாங்க. அதாவது தண்ணியில் விழுந்துட்டவங்களுக்கு என்னெல்லாம் ஃபஸ்ட் எய்ட் பண்ணணுமோ அது அத்தனையுமே ட்ரை பண்ணிடுறாங்க. மீனாவுக்கு கண் விழிக்கலை, சுயநினைவே வரலை அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் மீனா ஸ்ருதி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருந்தா கண்டிப்பாக இங்கே ஏதாவது தடயம் இருக்கும்ல அப்படின்னு யோசிச்சுட்டு போகிறாங்க. காலில் வேற அடிபட்டுருந்துச்சுல்ல அவங்களுக்கு, ஸ்லிப்பாகி தான் விழுந்திருப்பாங்க அப்படின்னாலும் கூட அங்கே போனால் வழுக்கி விழுந்ததுக்கான எந்த தடயமும் இல்லை. ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, அவங்க வழுக்கி விழுந்துட்டாங்களா அப்படின்னு. ஆமாம் வழுக்கி தான் விழுந்தாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கும் கரெக்டாக தெரியல, அந்த குடம் இருந்ததை பார்த்து தான் அது லேடியாக தான் இருக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் மீனாவாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ரோஹிணி அப்படியே கொஞ்சம் கூட வாய் கூசாமல் பொய் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போது அவங்க அவங்களும் தண்ணியில் விழுந்துடணும்னு தள்ளி விடலை, ஏதோ அவங்க மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பயத்தில் தான் தள்ளி விட்டாங்க. ஸோ இந்த முறை நம்ம ரோஹிணி மீனா கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான். இப்போவே அவள் கண் விழிச்சிட்டாள்னா கண்டிப்பாக இந்த உண்மையை இங்கேயே சொல்லிடுவா. பேசாமல் அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் கண் விழிச்சா அப்படின்னா அவகிட்ட கெஞ்சியாச்சும் இந்த உண்மையை சொல்ல விடக்கூடாது அப்படின்னு ரோஹிணி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அது போலவே ஆம்புலன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க கண் விழிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஞாபகமே இல்லை. மீனா என்னாச்சு, ஹெந்திரி ஹெந்திரி அப்படின்னு முத்து வந்து அவங்கள வந்து சுயநினைவுக்கு வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்க எதுவுமே பேசலை, முத்துவவே பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தண்ணியில் விழுந்துட்டாங்க, நிறைய தண்ணி குடிச்சிருக்காங்க போல, கான்சியஸுக்கு வரலை அப்படின்னு இவங்க எல்லாரும் சொல்லும்போது அவங்கள ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுது, எது ஏதோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கண் விழிச்சிட்டாங்க, கான்சியஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறது. இப்போ ரோஹிணிக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. அதாவது கான்சியஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தான். இந்த நேரத்தில் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, இதுக்கு மேலேயும் நீங்கள் அங்கே இருக்காதீங்க, இது வரைக்கும் நீ என் வாழ்க்கையில் பண்ணது எல்லாமே போதும், தயவு செஞ்சு நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் சென்னை பக்கம் வந்துடாதீங்க, உங்கள் ஊர்லேயே, அதாவது உங்கள் தங்கச்சி ஊர்லேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. இப்போ அவங்க சென்னைக்கும் போகாமல் மகேஸ்வரியும் அங்கேயே தான் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கிறிஷோட பாட்டி அவங்களோட ஹஸ்பண்டுக்கு ரோஹிணி தான் திதி கொடுக்கணும் அப்படின்னு எடுத்த முடிவு இப்போது பெரிய ஒரு சங்கடத்தை உருவாக்கி இருக்குது. எல்லாருக்குமே ஒரு கஷ்டம், யாருமே இதுலேருந்து தப்பிச்சு வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மீனா கண் விழிச்சிட்டாங்க அப்படின்னு வேற ரோஹிணி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இப்போது யாராவது ஒருத்தவங்க மட்டும் போய் பாருங்க, அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. முத்து நீ போப்பா அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. முத்துவும் உள்ளே போகிறாரு, அழுதுகிட்டே போகிறாரு. மீனா வந்து முத்துவை திரும்பி பார்க்கும்போது கண் கலங்குறாங்க. என்னாச்சு மீனா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க வேண்டாமா, நான் ஒரு முட்டாள், அவங்க அங்கே இருக்கணும்னு சொன்னதுனால உனக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு கூட யோசிக்காம நீ எப்படி அங்கே தண்ணி எடுப்பேன்னு நினைக்காம போயிட்டேன், சாரி மீனா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படியோ கண் விழிச்சிட்ட, நீ ரொம்ப நேரம் கண் விழிக்காததும் நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. அழாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நீ நல்லா தான் இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ ரொம்ப நல்லவ, உனக்கு எதுவும் ஆகாது மீனா, எனக்கு தெரியும், அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்ம ரெண்டு பேரையும் கடவுள் பிரிச்சிடாரு பிரிச்சிட மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து அழ ஆரம்பி இன்னும் அதிகமாக அழுகுறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க நான் தான் சொல்கிறேன்ல அழாதீங்க அப்படின்னு அப்படியே அவங்களுக்கு இருமல் வந்துட்டே இருக்கு. என்னாச்சு மீனா அப்படின்னு. தெரியலைங்க இருமல் வந்துட்டே இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் நர்ஸை கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க தண்ணி நிறைய குடிச்சிருக்காங்கல்ல அதனால தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியாயிரும், இனிமேல் அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சார் ஒரு நிமிஷம் வெளியே வரீங்களா அப்படின்னு எதுக்குன்னு கேட்குறாங்க முத்து. இல்லை டாக்டர் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு, மீனா நீ இரு வந்துடுறேன் அப்படின்னு முத்து போகும்போது மீனா எங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. வெளியே எல்லார்கிட்டையும் நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிடுங்க, அவங்க ரொம்ப பதற்றமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிடுறேன் மீனா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ஆனால் டாக்டர் என்ன சொன்னாலும் என்கிட்ட நீங்கள் மறக்க மறைக்காமல் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முத்து போகிறாங்க. போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு பயங்கர சந்தோஷமாகறாங்க அப்படிங்கிறது தான். என்னன்னா மீனா கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக மீனா வந்து தண்ணி எடுக்க போகும்போது அவங்களுக்கு மயக்கம் வந்திருந்திருக்கலாம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த விஷயம் அவங்களுக்கே தெரியல போல இருக்கு. அவங்க மயங்கி விழுகும்போது தான் தண்ணியில் விழுந்திருக்காங்க, அதனால தான் அவ்வளோ கான்சியஸ் இல்லாமல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. முத்துவுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம ஏன் இதை யோசிக்காம போயிட்டோம், அவகிட்ட கேட்டப்போ கூட அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னாலே அப்படின்னு பயங்கரமாக முத்து கோவப்படுறாரு. ரொம்ப thanks doctor அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு, அவ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. அவங்களுக்கே தெரியலன்னு தானே நான் சொன்னேன் அப்படின்றாரு. நீங்கள் இனிமேல் பத்திரமா பார்த்துக்கணும், அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் அவங்க தண்ணியில் விழுந்திருக்காங்க, அதனால ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும், நீங்கள் ரெகுலராக செக்கப் வாங்க அப்படின்றாங்க. சார் நாங்கள் சென்னை ஆக்சுவலாக அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி ஓகே நான் லெட்டர் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அங்கேயே கூட லோக்கலில் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு போய் காமிங்க, ரெகுலராக செக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது மேக்ஸிமம் எதுவும் இல்லை, குழந்தைய நீங்கள் ரெகுலராக செக்கப் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன், இது வந்து கொஞ்சம் டேஞ்சர் கண்டிஷன் தானே, அவங்க மயங்கி பேனிக் ஆகி தான் தண்ணியில் விழுந்திருக்காங்க, அவங்க சரியாயிட்டாலும் கூட ஒரு ஏதாவது ஒரு பயம் இருந்துக்கிட்டே தானே இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுற விஷயம், அதிகமாக கோவம் படுற மாதிரியெல்லாம் ப பண்ணாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், ஏதோ வயசானவங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே, அந்த மாதிரி நிலைமையில அவள் எப்படி குழந்தை பெற்றுக்க போறா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஒரு மயக்கம் வந்திருக்கு, ஒரு பேனிக்காக பயந்து போய் தண்ணியில் விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன், அந்த பயம் அவங்களுக்கு திரும்பவும் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன், அப்படி வந்ததுன்னா அவங்க மறுபடியும் அன்கான்சியஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்பு அவ்வளோதான், அப்படி ஆயிடும்னு நான் சொல்லலை, அதுக்காக தான் சொல்கிறேன் ரெகுலராக டாக்டர் பாருங்கன்னு அப்படின்றாங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு பயந்துட்டே இருக்காங்க முத்து. அவருக்கு அது எதுவுமே புரியல. அதாவது மீனா வந்து மறுபடியும் அது மாதிரி பயப்படக்கூடாது, குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத் முத்து புரிஞ்சுக்கிறாரு, அவ்வளவுதான். இப்போ இந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லும்போது மீனாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, பயப்படுவாங்க, பாட்டியுமே ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இப்போ மீனா கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம விஜயாவுக்கு மட்டும் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ரோஹிணி குழந்தைய பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, சரி பரவாயில்ல வாரிசு வரணும், யார் மூலமாக வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை சந்தோஷமாக தான் எடுத்துக்கிறாங்க. அப்போது அண்ணாமலை இருந்துட்டு, நீ மனோஜுக்கு முதல்ல குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருப்ப, அதுதான் நியாயமும் கூட, என்ன பண்ணுறது, கடவுள் இந்த வீட்டோட மூத்த வாரிசை முத்து மீனா மூலமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் யாரும் பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலை, சரியா, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு. இல்லைங்க அதுக்கு என்னோடது தான் தப்பு, நான் பண்ணது தான் தப்பு அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தானே ரோஹிணியையும் மனோஜையும் நான் பிரித்து வச்சிருந்தேன்ல அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் இதுக்காக நீ மீனா கிட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு. இதுக்கு மேலே நான் எங்க அவகிட்ட கோவப்பட போகிறேன், அவள் அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லவும் முத்துவுக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு விஷயம் ரோ விஜயா கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை யாருமே அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம ரோஹிணிக்கு மட்டும் அப்போ அவங்க முன்னாடி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி இந்த குழந்தைய நீ பெற்றுக்கிறேன்னு பார்க்குறேன்டி அப்படின்னு கடும் கோவத்தில் இருக்காங்க. இல்லைனா அந்த குழந்தைய வச்சு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி இந்த உண்மையை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்ல விடாமல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஒருவேளை முத்துக்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. ஆனால் சொல்லியிருந்தா முத்துவோட ரியாக்ஷன் இப்படி இருக்காதே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் முத்து வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாரு அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியுது. அண்ணாமலை கேட்கவும் செய்கிறாரு, வேற ஏதாவது டாக்டர் சொன்னாரா, மீனா ஏதாவது சொன்னாலா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு ஒருவேளை சொல்லியிருப்பாளோ அப்படின்னு ரோஹிணி மனசுக்குள்ளேயே பயந்துகிட்டு இருக்காங்க. இல்லைப்பா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றாங்க. நான் போயிட்டு மீனா கிட்ட இதை சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம முத்து உள்ளே போறாரு. எல்லாருமே போகலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஆமா எல்லாருமே போகலாம் வாங்க அப்படின்றாங்க. டாக்டர் ஏதாவது சொல்ல போறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்கள அந்த நர்ஸு டாக்டரை கூப்பிட்டு நாங்கள் பார்க்கலாம்ல மீனாவை அப்படின்னு கேட்கும்போது she is perfectly all right, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் நான் சொல்லட்டுமா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. மீனா கிட்ட நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே வாங்கம்மா சொல்லுங்க அப்படின்னு. அவங்க அப்படி அவ்வளோ பாசமாக மீனா கிட்ட பேசினதே கிடையாது, சும்மா நடிக்கிறதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காகலாம் பேசினாங்க இல்லையா, அது மாதிரி. இப்போது நம்ம விஜயா பேசுகிறத மீனா கிட்ட பேசுகிறத ஸ்ருதி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து போய் பேசுகிறாங்க. மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நீ எங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸ் கொடுத்துருக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட்டுன்னு சொல்லு, அவள் பதற்றமாகறா இல்லை அப்படின்றாங்க. அப்பா மீனா அதிகமாக பயப்படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எல்லாரும் பதறும்போது இல்லை இல்லை அப்படியெல்லாம் அதுவும் இல்லை, தண்ணியில் விழுந்தால அந்த பயத்தில் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு பயம் வர வேணாம், வராமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க, மற்றபடி பிரச்சனைலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே அப்படின்றாங்க விஜயா. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க அத்தை அப்படின்னு மீனா ஆர்வமாக கேட்கும்போது ஒன்றும் இல்லை, நீ இந்த வீட்டோட மூத்த வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு மீனா அப்படியே கண் கலங்கி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் மீனா, நீ இந்த வீட்டோட மொத குழந்தைய பெற்றுக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் ஆமாம் நீதாம்மா இந்த வீட்டோட மூத்த வாரிசை பெற்று கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாரு. முத்துவை பார்க்குறாங்க மீனா, ஆமாம் அப்படின்னு அவரும் தலையாட்டுறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணிக்கு மட்டும் பிடிக்கவே இல்லை அந்த விஷயம். மற்றவங்க எல்லாருமே மனோஜ் கூட ஓரளவுக்கு சரி ஓகே ஒரு கெட்ட சகுனத்திலேருந்து நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாலும் அவருக்கு எப்பவுமே தான் தான் பெஸ்ட்டு, தனக்கு தான் எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருந்துச்சுல்ல. ரோஹிணி நம்ம தான் மொதல் குழந்தைய பெற்றுக்கலான்னு ஆசைப்பட்டோம், மீனாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு பயந்துருச்சு, இப்போ அவள் நல்லா இருக்கால அதுவே போதும், அந்த குழந்தை தான் அவளை காப்பாற்றிருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. நீ ஒரு இடியட் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜை திட்டுறாங்க.
என்ன இவ நம்ம என்ன சொல்லிட்டோம் நம்மள திட்டுறா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ ஃபைனலி எல்லாமே செட் ஆயிடுச்சு. நம்ம மீனா ரோஹிணியை முறைக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் ரோஹிணியை மீனா வச்சு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது. இந்த உண்மையை நான் சொல்லக்கூடாது அப்படின்னா நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே ரோஹிணியை மீனா பழிவாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏற்கனவே மீனாவால் தான் ஒரு ஆர்டர் கிடைச்சிச்சு. அந்த ஆர்டரை கண்டிப்பாக ரோஹிணிக்கு கிடைக்க விடாமல் கேன்சல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனா சொன்னால் அது நடக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அங்கே மரியாதை இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இப்போது மீனாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. கிறிஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு மீனா நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. கிறிஷு நார்மல் ஆயிடுவார். அந்த சைடு எந்த பிரச்சனையும் இல்லை. ரோஹிணிக்கு உண்மை வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறத தவிர வேறு எதுவும் பிரச்சனையாகவும் இல்லை. ஓகேவா போயிட்டுருக்குது அப்படிங்கிறது தான். ஏன் இப்போ வரைக்கும் மீனா சொல்கிறது அந்த சொல்லியிருந்திருக்கலாமே, சொல்லாமல் தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது பாட்டி வந்துட்டு மீனா பக்கத்தில் போய், பாட்டி நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்றாங்க. நீ கர்ப்பமாக கர்ப்பமாக இருக்கிறது எல்லாருக்கும் சந்தோஷம்தான், ஆனால் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. நிஜமாவே நீயே தான் தண்ணியில் விழுந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ சொல்லு அப்படின்றாங்க. இல்லை பாட்டி அது வந்து அப்படின்ட்டு ரோஹிணியை பார்க்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணியை பார்த்துட்டு மீனா. அப்போது ரோஹிணிக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லை நீயா விழலை, உன்னை யாரோ ஒரு பொண்ணு தான் தள்ளி விட்டா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாப்பா, அங்கே ஒரு ஆள், அதாவது ரோஹிணி மட்டும் ஃபோன் பேசிட்டு இல்லை, வேற ஒருத்தனும் ஃபோன் பேசிகிட்டு இருந்தான். அவன் தான் என்கிட்ட சொன்னான் மீனா தானா விழலை, யாரோ தள்ளி விட்டாங்க அப்படின்னு தான் அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒரு வேளை உண்மை தெரிஞ்சிருமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.